இன்னைக்கு 4/1/9 லேட்டாக இருந்துச்ச காரணத்தினால இன்னைக்கு அம்மா உணத்துக்கு போக முடியல. கையில் ஒரு மாவு பாக்கெட் வாங்கி வச்சுட்டு தோசை சாப்பிடலாமா இட்லி சாப்பிடலாமா ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும்போது ஓகே தோசையை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 தோசை ப்ளஸ் பொடி ப்ளஸ் எண்ணெயெல்லாம் குழப்பி ஒரு வாய் வச்சா அப்படியே தேனமிருதமாக இனிக்கும். அப்படியே சாப்பிட்ட சாப்பாடு உள்ளே போகிறதுக்காக ஜிஞ்சர் ப்ளஸ் ஆம்லா போட்டு ஒரு ஜூஸையும் குடிச்சாச்சு. மதியானம் சாப்பாடுக்கான ப்ரிப்பரேஷன் வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு ப்ளஸ் 3 முட்டையும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வெளியே போக வேண்டிய வேலை ஒன்று இருந்துச்சு. ப்ரோட்டீன் முக்கியம் அமைச்சரே, நீங்களும் ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க ஓகேங்களா. வெளியே என்ன காரணத்துக்காக போகிறோம்? ஃபோன் வாங்க தான் போகிறோம். அது என்ன ஃபோன், என்ன விலை, என்ன எதுன்னு நான் போகிற வழியில் சொல்கிறேன். எங்கள் அக்காவை நான் கூப்பிட போகணுங்கிற காரணத்தினால முள்ளக்காடு பஸ் ஸ்டாண்டில் போய் ஒரு ஆட்டோக்காரன் கூப்பிட்டா அந்த அண்ணன் என்ன சொல்லிட்டாப்புல, 350 ருபீஸ் ஆகும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஓகே தான் ஓகேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன் ஓகேங்களா. ஏன்னா நம்மளை எந்த இடத்துல சொன்னோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து விட்டாப்புல. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்கள் அக்காவையும் பஸ் ஏற்றி விட்டுட்டு நானும் தூத்துக்குடிக்கு பஸ் ஏறிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டம் வாசல் வரைக்கும் இருக்குது. நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம் ஓகேங்களா. படியில் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் ஓகேங்களா. நான் எதிர்பார்த்த ஃபோன் பார்த்தீங்கன்னா Moto Edge 60 Pro. எனக்கு கிடைச்சது நம்ம Oppo F29 Pro தான் கிடைச்சது. 6.7 inch Full HD plus display கொடுத்துருக்காங்க. IP68 69 water and dust resistant கொடுத்துருக்காங்க. 6000 mAh battery plus 80 watt charger கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேமரா யூஸராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபோன் உங்களுக்கு வந்து செட் ஆகும் ஓகேங்களா. நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 8 + 256 29,999 கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. இந்த ஃபோன் நீங்கள் வாங்குறதா இருந்தால் செக் பண்ணுங்கள். அப்படி நம்ம டேரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மணமான காஃபி பொண்ணு மூலமாக அந்த மணமான காஃபியை சாப்பிட்டா அடடடடடடடா காஃபியா இது அப்படி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஓமப்பொடி முறுக்கு, உப்பு சப்பு இல்லாத முறுக்கையும் சாப்பிட்டுட்டு நம்ம எங்கள் அம்மாவுக்கு இன்சுலின் ஊசி எப்போ மாதிரி எடுத்து கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுக்கும்போது இன்றைக்கி போசையை மாற்றியாச்சு. இந்த போசை எப்படி இருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு, because நம்ம ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தேன்னா காரணத்தினால ரொம்ப நேரம் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு அவர்கிட்ட ஒரு 2 மணி நேரம் பேசிட்டு அப்படியே வந்து பார்த்தா வந்துட்டு மணி 11 மணிக்கு. அதனால நம்ம தூங்க போகிறோம். நாளைக்கு வீடியோ வந்தால் பார்க்கலாம். பைசன் கீழ்.